வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அண்ணாமலை tr balu அவர்களை குறுக்கு விசாரணை நடத்தினார்ல. இந்த குறுக்கு விசாரணை முடியும் போது tr balu டெஃபினட்டாக நினைச்சிருப்பாரு, ஏன்டா தேவையில்லாமல் அண்ணாமலைக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணும் அப்படின்னு நிச்சயமா tr balu வருந்திருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு கேள்விக்கு மேலே கேள்வியா போட்டு tr பாலுவை அதிர வச்சிருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை கேட்ட பல கேள்விகளுக்கு tr balu தெரியல, சரியா ஞாபகம் இல்லை, தெரியாது அப்படிங்கிறத தான் பதிலாகவே கொடுத்துருக்காரு. ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி, எதுக்காக இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிருக்கீங்க, வழக்குக்கும் இந்த கேள்விகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு tr balu. லாஸ்டா எனக்கு டெல்லியில் மிக முக்கியமான ஒரு வேலை இருக்கு, அதனால கேஸை இன்னொரு நாள் வந்து ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போயிருக்காரு. அண்ணாமலை tr பாலுவை அவ்வளவு டென்ஷன் ஆக்கியிருக்காரு கேள்விகளால. என்னென்ன கேள்விகள் அப்படிங்கிறத ஷார்ட்டாக நான் வந்து சொல்லிடுறேன். நேற்று போட்ட வீடியோலையே ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இன்னும் ஒன்று ரெண்டு கேள்விகள் விடுபட்டு போயிருக்கு, அதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முக்கியமாக கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக tr balu இருந்தப்ப சேது சமுத்திர திட்டம் அப்படிங்கிற அந்த திட்டத்துடைய பேரை சொல்லி பத்து கப்பல்கள் வாங்கியதாக மு க அழகிரி சொல்லியிருக்காரு. அவரும் சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தவர். அவர் சொல்லியிருக்காரு. அதுவும் எங்க தெரியுமா, பொது வெளியில பயனீர் நியூஸ் பேப்பர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நியூஸ் பேப்பருக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் நாலாம் தேதி மு க அழகிரியுடைய பேட்டி வெளியே வந்திருக்கு. இந்தாங்க அதற்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தையும் சப்மிட் பண்ணியிருக்காரு அண்ணாமலை. tr balu அதிர்ச்சி. tr balu என்ன சொல்லியிருக்காரு, பத்து கப்பல் வாங்கல, ரெண்டு கப்பல் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு tr balu பதில் கொடுத்துருக்காரு. அடுத்து சேது சமுத்திர திட்டமே ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட், சாத்தியமே இல்லாத ப்ராஜெக்ட். ஆனா தன்னுடைய சுய லாபத்துக்காக அந்த சேது சமுத்திர திட்டத்தை அமல்படுத்தியே தீருவேன் அப்படிங்கிற பேர்ல பத்து மீன்பிடி கப்பலை tr balu வாங்கியிருக்காரு. ஆனா பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்லாம் என்ன தெரியுமா அட்வைஸ் பண்ணாங்க, இந்த சேது சமுத்திர திட்டம் மூலமாக கடல்ல தூறு வாருவது அப்படிங்கிறது சாத்தியமில்லாதது, இதனால பணம் தான் வேஸ்ட் ஆகும், பொருளாதார அடிப்படையிலையும் சுற்றுச்சூழல் அடிப்படையிலையும் இது சாத்தியம் இல்லை அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸு ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறமும் tr balu தன்னுடைய சுய லாபத்துக்காக இந்த சேது சமுத்திர திட்டத்தை மீது அவர் வந்து கவனம் செலுத்தினாரு, தன்னுடைய சுய லாபத்துக்காக பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கோர்ட்ல சொல்ல, சேது சமுத்திர ப்ராஜெக்டை பத்தி அண்ணாமலைக்கும் தெரியாது, மு க அழகிரிக்கும் தெரியாது, தெரியாததை பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு tr balu விளக்கம் கொடுத்திருக்காரு. ஒரு கட்டத்துல அண்ணாமலை ஊழல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை பார்த்து tr balu கத்த, எங்க ஊழல் பண்ண, வாங்கின சொத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா, மனைவி பேர்ல சொத்துக்கள் வாங்கி ஊழல் செஞ்சிருக்காரு அப்படின்னு tr balu சொல்லியிருக்காரு. தன்னுடைய மனைவி என்ன படிச்சிருக்காங்க, எவ்வளவு பெரிய வேலையில இருக்காங்க, வாங்கின நிலத்தை எப்படி வாங்கினேன் அப்படின்னு டீட்டெயிலா ஒண்ணு விடாம நீதிபதிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அடுத்து மிக முக்கியமானது இதுதான், ரெண்டாயிரத்தி ஒன்பது யாரு பிரைம் மினிஸ்டர், அதாவது ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் tr balu அமைச்சராக இருந்தபோது செய்த ஊழல்கள் காரணமாக ரெண்டாயிரத்தி ஒன்பது புதிய அமைச்சரவையில் டிஆர் பாலு இடம்பெறலை, செய்த தவறுகளுக்காக இடம்பெறலை அப்படின்னு சொல்லிட்டோம் நீதிமன்றத்தில் அண்ணாமலை வாதிட்டு இருக்காரு. அப்போதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யார் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு அண்ணாமலை கேட்க டிஆர் பாலு டென்ஷன் ஆயிட்டாரு. மன்மோகன் சிங் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல யாரு பிஎம்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு அண்ணாமலை. எதுக்காக இந்த கேஸுக்கும் இந்த கேள்விகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிபி ஏறிடுச்சு டிஆர் பாலுவுக்கு. இல்லை நீங்க சொல்லுங்க வழக்குக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை நம்ம படத்துல பார்க்குற மாதிரியே தரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. கோர்ட் ரூம் டிராமா நடக்கும்ல திரைப்படங்கள்ல, நிறைய ஃபேமஸான நிறைய படங்கள் இருக்கு, அது மாதிரி தான் கிட்டத்தட்ட நடந்திருக்கு. ஒரு கட்டத்தில் டிஆர் பாலு தனக்கு இருக்கக்கூடிய கடன்களை பற்றி பேசியிருக்காரு. எனக்கு ஒன்றரை கோடி ரூபாய் கிட்ட கடன் இருக்கு, என்னுடைய மனைவி பேரில் ஆறரை கோடி ரூபாய் கிட்ட கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. உடனே அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் டிஆர் பாலுவை மடக்கியிருக்காரு, செக் வச்சிருக்காரு. அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞர் கேட்ட கேள்விக்கு, எனக்கு கடன் கொடுத்த நிறுவனத்தின் உரிமையாளர் எனது மகன் என்பது அப்போது எனக்கு தெரியாது அப்படின்னு டிஆர் பாலு பதில் கொடுத்திருக்காரு. அதாவது டிஆர் பாலுவுடைய மகன் டிஆர் பாலுவுக்கு கடன் வழங்கியிருக்காரு. கடன் கொடுக்கும்போது அந்த நிறுவனம் என்னுடைய மகனுக்கு சொந்தமானதுன்னு எனக்கு அப்போ தெரியாது அப்படின்னு டிஆர் பாலு கோர்ட்டில் சமாளிச்சிருக்காரு. இதெல்லாம் வேற லெவல் தீயா இருந்துச்சு. அண்ணாமலை அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞர்களுடைய கேள்வி, அதுக்கு டிஆர் பாலுடைய பதில், இதெல்லாம் செம பரபரப்பாக இருந்துச்சு. இப்போ இந்த டீஃபமேஷன் கேஸை மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் இதே மாதிரி அண்ணாமலை ஆஜராவார், டிஆர் பாலுவும் ஆஜராவார். டிஆர் பாலு கிட்ட அண்ணாமலை குறுக்கு விசாரணை செய்யக்கூடிய செஷன் கண்டினியூ ஆகும். பல கேள்விகள் இன்னும் நிலுவையில் இருக்கு அப்படின்னு கூட அண்ணாமலை ஹிண்ட் கொடுத்துருக்காரு. போக போக பார்க்கலாம். அண்ணாமலை வாதம் செய்த விதத்தை பலர் சமூக வலைதளத்தில் பாராட்டிக்கு இருக்காங்க. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.